நீங்க உங்களை எப்படி மதிக்கிறீங்கன்னு காட்டுறதுக்கு எளிமையான வழிகளில் ஒன்று உங்க தோற்றத்தை கவனிச்சுக்கிறது. நீங்க குளிக்கும் போது, நேர்த்தியா உடை அணியும் போது, உங்க நகங்களை வெட்டும் போது, உங்க முடியை அழகா வைத்திருக்கும் போது, சுத்தமான துணிகளை தேர்ந்தெடுக்கும் போது, நீங்க உங்களுக்கு உள்ள சொல்றீங்க, நான் கவனிக்கப்பட தகுதியானவன், தகுதியானவள். இது பர்ஃபெக்ட் ஆ இருக்கணும் அல்லது விலை உயர்ந்ததா இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது உங்களுக்கு அடிப்படை மரியாதையை கொடுக்கிறது பற்றியது. நீங்க தொடர்ந்து உங்க தோற்றத்தை புறக்கணிக்கும் போது, அது பெரும்பாலும் உங்கள் எப்படி உணர்கிறீங்கன்னு பிரதிபலிக்கிறது. தங்களை தகுதியற்றவர்களாக, நம்பிக்கையற்றவர்களாக மாற்றம் அல்லது நீங்கள் இதனால் என்ன பயன் என்று உணரும் போது தங்களை அலட்சியம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆடை அலங்கார விஷயத்தில் தன்னடக்கம் காட்டுங்கள் மற்றும் உங்களுக்கு நன்றாக பொருந்தும் ஆடைகளை அணிவது போன்ற சிறிய ஹேபிட்ஸ் உங்க மதிப்பையும் கண்ணியத்தையும் மெதுவாக மீண்டும் கட்டமைக்க உதவும்.